Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலக்கிய மன்ற விழாவில் நவதானியங்களை கொண்டு தலைவர்களின் உருவங்களை வரைந்து அசத்திய மாணவிகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் கூடல் சங்கமம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் செம்மொழி தமிழ் இலக்கிய மன்ற விழா தமிழ் கூடல் சங்கம விழாவாக நடைபெற்றது. வைத்தீஸ்வரன் கோயில் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்கொடி அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியை சீதாலட்சுமி, திமுக மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கமலநாதன் முன்னிலை வகித்தனர். தமிழ் ஆசிரியை ஞான வடிவு வரவேற்று பேசினார். விழாவில் நவ தானியங்களை பயன்படுத்தி மாணவிகள் பல்வேறு தலைவர்களின் உருவங்கள், வீடு, தண்ணீர் சேமிப்பு, தெய்வ உருவங்கள், மரம் வளர்ப்பு, பறவைகள் என பல்வேறு விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்து காட்சிப்படுத்தி அசத்தினர். கலைச்சொல் ஆக்கம், ஆத்திச்சூடி ஒப்பித்தல் ஆகிய தலைப்புகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்கொடி அலெக்சாண்டர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். பட்டிமன்ற பேச்சாளர் ஆனந்த் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். முடிவில் இசை ஆசிரியர் வீரபாண்டியன் நன்றி கூறினார்.